ஆனால் ரொம்ப குனிஞ்சுன்னு இருப்போம், ரொம்ப லஜ்ஜையாக இருப்போம் காஞ்சிபுரத்தில். ஆனால் இங்கே மாதிரி கிடையாது. இங்கே மாதிரி ஏதோ ஒரு சேத்தி மட்டும் கிடையாது, நிறைய சேத்தி பெருந்தேவி தாயாருக்கு. காஞ்சியாம் வெங்கடாத்ரவ், அவர் மலையில ஏறிண்டா தானும் அவருடைய வக்ஷஸ்தலத்துல இருந்துட்டு எல்லாரையும் கட்டாட்சம் பண்ணணும்னு வெங்கட பெருமாள் வந்து ஸ்ரீனிவாசனா இருக்கும் பொழுது அகலிதில்லேன் இறையும் என்று அவனுடைய ஹிருதயத்திலேயே இருந்துட்டு எல்லாரையும் கட்டாட்சிக்கக்கூடிய அலர்மேல் மங்கை தாயாரா இருக்கா. அதுக்கப்புறம் வனாத்ரவ்னு ஒன்று கொடுக்குறார். இது என்ன வனாத்ரவ்ங்கிறது தான் செல்லப்பிள்ளை. அவன் எப்படி செல்ல பிள்ளையோ அங்கே பார்த்தேன்னா இங்கே மாதிரி இவர் காலம்பரெல்லாம் எழுந்துக்கிறார் இல்லையா, அங்கே அப்படிலாம் கிடையாது. அங்கே அவ பட்டர்களே தீர்த்தம் எடுக்கிறதுக்கே 8 மணிக்கு தான் போவாள். ஏன்னா அவன் லேட்டாக எழுந்துக்க மாட்டான், செல்ல பிள்ளை இல்லையா. அதனால அவனை தூங்க வச்சு மெதுவாக எழுப்பி பண்ணக்கூடிய பத்னியாக அந்த ஊரில் இருக்கா தாயார். வனாத்ரவ். இப்படி எந்தெந்த திவ்ய தேசம் பெருமாள் எங்கெங்கெல்லாம் போய் அவர் வந்து பாவம் காடு மலை எல்லா இடத்துலையும் போய் நிற்கிறார். எங்கெல்லாம் பெருமாள் போறாரோ அந்தந்த திவ்ய தேசங்களில் போய் தானும் கூட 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 நின்று பெருமாளுக்கு கூட பிரியவே இல்லை அப்படின்னு பெருமாளோட நிற்கக்கூடிய தாயார் சொல்றா. அப்படி தாயாரோட சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமாளை சேவிச்சா உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அங்கதான் அபயம் கிடைக்கும். அதனால குர்வந்தி யா சேவியதே பக்த பிருந்தை, எல்லா பக்த கூட்டத்தோட கூட்டத்தோட திருவேங்கடமலையில போனா எப்ப பார்த்தாலும் கூட்டம் இல்லையா. ஸ்ரீரங்கத்துலயும் அப்படி கூட்டமாக்கிட்டா. எல்லா வீதியையும் என்னத்துக்கு தான் தடுத்து வச்சிருக்கான்னு தெரியல. எல்லாத்துலயும் பேரிகேட் போட்டு பேரிகேட் போட்டு ஒரு சைக்கிள் கூட போக முடியல. அப்படி பக்தானுடைய கூட்டம் வந்து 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 பெருமாளை அன்றத்துக்கு காரணம் தாயாராம். அதனால தாயாருக்கு தான் பெருமை இந்த ஊர்லயே. லக்ஷ்மீர் நித்யம் மங்களம் மே தனோது. அப்படி தாயாருடைய பெருமையை ஆரம்பத்திலேருந்து ஆரம்பிச்சு தாயாருடைய பரத்துவத்தை கொடுத்தா. ஸ்ரீ அப்படிங்கிறது தாயாருக்கு தான் உண்டுன்னு சொன்னா, எங்கெங்கெல்லாம் சோபை ஏற்படுறது, எங்கெங்கெல்லாம் பொலிவு ஏற்படுறது, எங்கெங்கெல்லாம் மகிழ்ச்சி ஏற்படுறதோ அங்கெல்லாம் லக்ஷ்மியினுடைய சாநித்தியம் இருக்கு அப்படின்னு கொடுத்தா. அதுக்கப்புறம் தேவி வைகுண்டத்துல இருந்து க்ஷீராப்தியில அவதாரம் பண்ணி பெருமாளை திருக்கல்யாணம் பண்ணின்றது, அந்த அவதார ரகசியத்தை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ராமாவதாரம் பண்ணி தேவி எப்படி பொறுமையை காமிச்சா அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஒரு அற்புதமான ஒரு பாவம் இங்கே கொடுக்குறா.
பெருமாள் ஸ்ரீதேவி இருக்கா இல்லையா, பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி இருக்கா. பட்ட மகிழ்ச்சி ஸ்ரீதேவி தான். அப்போ இவளுடைய ஹிருதயம் பாருங்கோ, இப்போ தாயாருடைய ஹிருதயம் இந்த பூதேவியினுடைய பெருமையை தான் காட்டணும்னு ஆசைப்படுறாளாம். அதனால என்ன பண்ணணும்னா தான் அவளுக்கு பொண்ணா பிறந்து வராளாம். அதனால தானே உப்பிலியப்பன் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. யாருன்னா பூமி பிராட்டி. பூமி பிராட்டியை தான் உப்பிலியப்பன் கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த பூமி பிராட்டியினுடைய பொண்ணு தான் சீதாதேவி. சீதாதேவியா வந்து அவ எவ்வளவு வந்து க்ஷமையா காமிச்சா அந்த காக்காசுரன் இடத்துல, ராவணனுக்கு உபதேசம் பண்ணினா, இதெல்லாம் தேவிட்ட ஏன் இவ்வளவு பொறுமை வருதுன்னா அவ வந்து பூமி தேவியினுடைய பொண்ணா பிறந்தா. அதனால எல்லாரும் சொல்லுவா இல்லையா, எப்பேற்பட்டவமா உன் அம்மா அப்படின்னு சொல்லுவா இல்லையா. அதனால தன்னுடைய அந்த கல்யாணம் பண்ணிட்டாரே பெருமாள் பூமி பிராட்டிய, அவளுடைய பெருமையும் தானே காமிக்கிறாளாம். அது தாயாருடைய குணம். அதுக்கப்புறம் சொல்லிட்டு வந்தார் பாருங்க, அந்த அக்னிக்கு மருந்து கொடுக்கறது, இதெல்லாமே ஸ்ரீ அண்ணாவினுடைய கிரந்தத்துல தான் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. நான் ஆரம்பத்தில் கொடுத்தேன் இல்லையா, நிறைய கிரந்தங்கள் பல பேர் தாயாரை ஸ்தோத்திரம் பண்றா. இந்த சிறப்பெல்லாம் இந்த லக்ஷ்மி ஸ்தோத்திரத்துல மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் பலஸ்ருதி சொல்லி பூர்த்தி பண்றா. ஏதன் நித்யம் எப்பட்டேத் பக்தி பூர்வம் லக்ஷ்மி ஸ்தோத்திரம் கீர்த்திதம் பிரேமிகேன லக்ஷ்மி பர்த்துஹு பிரேம காருண்ய பாத்திரம் பூத்வா நூனம் பிராப்னுயாத் சர்வசௌக்கியம். இந்த லக்ஷ்மி ஸ்தோத்திரத்தை யாரு நித்தியம் பாராயணம் பண்றாளோ அவளை கண்டா நம்பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா, ஸ்ரீனிவாசருக்கு ரொம்ப பிடிக்குமா. போய் நீ கூட்டத்திலே நிற்க வேண்டாம், உடனே தரிசனம் கொடுத்துருவார். வரதராஜனுக்கு ரொம்ப பிடிக்குமா, செல்ல பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால தான் கோபாலனுடைய சன்னதியில இன்னைக்கு லக்ஷ்மி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணினோம். ஏன்னா கோபாலனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம். சொல்ல சொல்ல லக்ஷ்மி ஸ்தோத்திரத்தை அவ ஆண்டாள் சொல்றா இல்லையா, அங்கன்மாலே அப்படின்னு சொல்றா இல்லையா. அதனால அந்த அங்கன்மாள், அந்த பெருமாள் நாராயணன் நமக்கு எப்பொழுதும் எற்றைக்கும் ஏரேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாமாச் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்னு அந்த தாசிய பக்தியை நமக்கு கொடுப்பார். அந்த பக்தியை கொடுத்து நமக்கு குருநாதர் இடத்துலையும் பூர்ணமான பக்தியை கொடுப்பார். யாருன்னா பெருமாள். எதனாலன்னா இந்த லக்ஷ்மி ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்றதுனாலேயே.
என்னன்னா எது லக்ஷ்மியினுடைய கட்டாட்சம்னா குருநாதருடைய கிரந்தத்தை பாராயணம் பண்றது, சொல்றது, கேட்கறது தான். இதுக்கப்புறம் வேற என்ன லக்ஷ்மி கட்டாட்சம்னு எனக்கு தனியா தெரியல. குருநாதரை பத்தி சொல்றது, கேட்கறது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுலபமா அதுவும் ரொம்ப ரசமா யாருமே பண்ண முடியாது. அப்பேற்பட்ட குருநாதால் நமக்கு கிடைச்சிருக்கா. அதனால அந்த கிரந்தத்துலேருந்து எடுத்து ஒரு 2-10 வார்த்தை சொல்ற பாக்கியம், அதுவும் ஸ்ரீரங்கத்துல, அதுவும் தை மாசம் வெள்ளிக்கிழமை தாயாரை பத்தி சொல்ல கிடைச்ச பெரிய பாக்கியத்தை நினச்சி எல்லாருக்குமே சர்வமங்கலம் ஏற்படணும்னு குருநாதரை பிரார்த்தனை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறேன். மங்களம் சத்குருப்யோஸ்து வைஷ்ணவேப்யோஸ்து மங்களம். மங்களம் மாதவாயாஸ்து பிரேமிகாயாஸ்து மங்களம். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ராதேகிருஷ்ணா.
கட் பண்ணிடவா? ம், கட் பண்ணிடவா?